ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரோ வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. ஒரிஜினல் டிஎன் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. இரண்டு ஓனர்களில் வண்டி வச்சுருக்காங்க. புக் நடப்புகள்னு பார்க்கும்போது இன்சூரன்ஸு, டேக்ஸ் எல்லாமே புக் நடப்புகள் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. பின்னு புதுசு எல்லாமே புதுசாக பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டாங்க. முன்னாடி பின்னாடி பின்னு புதுசு எல்லாமே குட் கண்டிஷன் புதுசுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி பக்கெட்டு டீத்து புதுசுங்க. முன்னாடி பக்கெட் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் இல்லாமல் தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. முன்னாடி பக்கெட் டோப் பிளேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட்னுடைய டீத்து புது டீத்துங்க. பேக் பக்கெட்னுடைய டோப் பிளேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. பேக் பூம்னுடைய பின்னு புதுசு எல்லாமே புதுசுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா under carriage, top plate, wall block தரமான கண்டிஷனு. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காதுங்க. பூமியில் வெல்டு கிராக் இல்லாமல் தரமான கண்டிஷனில் வச்சு ஓட்டிய வண்டிங்க. உங்களுக்கு அதே மாதிரி பாடி கேபின் எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குது. நான்கு டயர்களுமே நல்ல நல்ல பட்டனோடு இருக்குதுங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு பொக்லின் காரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸு பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின் காரரை நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரட்டை தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸு பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.